ஹலோ, என்ன நடக்கும் இங்க? ஆ?
கொழுக்கட்டை வச்சுட்டு இருக்கேன்.
இங்க பாத்தீங்களா மக்களே, நேத்தைக்கு கொழுக்கட்டை வச்சு கேட்டேன், தரையில. உடம்புக்கு முடியல அவங்களுக்கு நேத்தைக்கு. இன்னைக்கு அவிப்பு நடக்கும் பாத்தீங்களா? இந்த இலையெல்லாம், திரளி இலையெல்லாம் வச்சுன்னு பாருங்க, கயிறு வச்சு கெட்டு நடக்கு, நூல் வச்சு பாத்தீங்களா? எல்லாம் என்ன சுத்தி வச்சிருக்கு பாருங்க. என்ன பாருங்க, இதெல்லாம் பனை ஓலை. இதெல்லாம் மக்களே, பனை ஓலையை வச்சு கொழுக்கட்டை ரெடி ஆயிட்டே இருக்கு. அடுத்து இங்கே பாருங்க, அந்த இலை இருக்குல்ல, திரளி இலை இருக்குல்ல, அதில் ரெடி பண்ணிட்டு இருக்காவ. இன்னைக்கு கொழுக்கட்டை நொறுக்கிற வேண்டியதுதான் மக்களே. பாவம், நேத்தைக்கு உடம்புக்கு முடியல அவிய, அதனால இன்னைக்கு எனக்காண்டி செய்யாவ மக்களே. இந்த மாதிரி உங்க வீட்டிலலாம் செஞ்சு தந்தாங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா எங்களுக்கு இன்னைக்கு தான் திருக்கார்த்திகை. இன்னைக்கு நல்லா கொண்டாடுவோம் இன்னைக்கு நாங்க. நொறுக்கு நொறுக்கு நொறுக்கு. எங்க பாருங்க, எப்படி வைக்கிறத பார்த்தீங்களா கொழுக்கட்டை அந்த இலையில பார்த்தீங்களா? சூப்பரா இருக்குல்ல? இனி வச்சு கெட்டுவாவ, கெட்டி அவிப்பாவ பார்த்தீங்களா? இதுதான் டெக்னாலஜி. முன்னாடியெல்லாம் கம்பு குச்சி வச்சு குத்தி வைப்பாவ, இப்போ நூல் வச்சு தான் வைப்பாவ பார்த்தீங்களா மக்களே? எல்லாத்துலயும் நூல் வச்சிருக்கா. இனி இப்போ இதை இனி அவிப்பாவ மக்களே. அவிச்சு இனிமே எனக்கு தருவாவ. நான் இன்னைக்கு நொறுக்கிடுவேன், நல்லா தும்பேன். ஓகேவா மக்களே? நீங்க எல்லாம் நேத்தே தின்றுப்பீல்ல, நீங்க எங்களுக்கு தரலல்ல, இன்னைக்கு நாங்க தும்போம். வாங்க மக்களே, எங்க வீட்டில் நிறைய இருக்கு, எல்லாத்துக்கும் தாரேன். ஓகே மக்களே, பாய்னா பாய் செல்லம்மா.
பாய். எல்லாரும் அவிச்சு சாப்பிடுங்க. பாய்.